அனைவருக்கும் வணக்கம். வாரச் செய்திகள். ஜூன் 3இல் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் திருப்பூர் we Pandi அவர்களும் சிவகங்கை பாராளுமன்ற வேட்பாளர் தேவநாத் யாதவ் அவர்களும் மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து வாக்கு எண்ணிக்கை சம்பந்தமான ஆலோசனை மேற்கொண்டனர். ஜூன் 3இல் தேனி பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தமாக நாளை வாக்கு எண்ணிக்கை ஆலோசனை கூட்டம் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் திருப்பதி we Pandi அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளரும் கழக செய்தி தொடர்பாளருமான வக்கீல் குரு முருகானந்தம், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் பந்தா பாண்டி மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஜூன் 4இல் பிறந்தநாள் கண்ட மானாமதுரை மேற்கு ஒன்றிய இளைஞரணி செயலாளர் குரு இருளப்பராஜா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜூன் 4இல் தேனி பாராளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்கு புறப்பட்டார் மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் டேவிட் அண்ணாதுரை அவர்களும் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்போகி we Pandi அவர்களும். அவர்களுடன் மாநில வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளரும் கழக செய்தி தொடர்பாளருமான வக்கீல் குரு முருகானந்தம், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் பந்தா பாண்டி மற்றும் கழக நிர்வாகிகள் உடன் சென்றனர். தேனி பாராளுமன்ற தேர்தலில் குக்கர் சின்னத்தை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்காக சிவகங்கை மாவட்ட கழக நிர்வாகிகள் இரவு பகல் பாராமல் அயராது உழைத்து தங்களது உழைப்பினை பணியாற்றிய அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் தீவிர களப்பணி ஆற்ற என்றும் நாம் மக்கள் வழியில் பயணிப்போம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜூன் 9இல் தேசிய ஜனநாயக கூட்டணி அங்கு வகிக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகி கருப்பசாமி பாண்டியன் அவர்களது இல்ல திருமண விழாவில் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்பகுதி பாண்டி அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். அவர்களுடன் தேவோட்டை சேர்மன் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சிவகங்கை மாவட்ட மகளிர் அணி செயலாளர் லதா அவர்களின் இல்ல திருமண விழாவில் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் திருப்பதி we Pandi அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். அவர்களுடன் கழக சிறுபான்மையர் பிரிவு செயலாளர் துரிக் ரபிக் ராஜா, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் பந்தா பாண்டி மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருவள்ளூர் ஊராட்சி கழக செயலாளர் பெரியசாமி அவர்களது இல்ல திருமண விழாவில் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் திருப்பதி we Pandi அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். அவர்களுடன் கழக சிறுபான்மை பிரிவு செயலாளர் துரிக் ரபிக் ராஜா மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தெற்கு ஆசிய வெளிநாடு தமிழர் நல்வாழ்வு பிரிவு இணைச் செயலாளர் வெள்ளச்சாமி அவர்களது இல்ல திருமண விழாவில் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் திருப்பதி we Pandi அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். அவர்களுடன் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் பந்தா பாண்டி மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மானாமதுரை மேற்கு ஒன்றிய இளைஞரணி செயலாளர் இருளப்பராஜா அவர்களது திருமண விழாவில் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் திருப்பதி we Pandi அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். அவர்களுடன் மானாமதுரை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் சுரேஷ் பாபு, மாவட்ட சுற்றுச்சூழல் பிரிவு இணைச் செயலாளர் பாண்டியராஜன் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிகள் பல.